நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நம்ம ரத்னாக்காக வெங்கடேஷ் கஷ்டப்பட்டு பூ வாங்கி கொண்டு வந்து கொடுத்து, இந்தா ரத்னா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க வேணாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரத்னா சொல்லிடுறாங்க. என்ன இது, உனக்காக நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன், நீ வச்சுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரத்னா சொல்லிடுறாங்க. வெங்கடேஷ் வந்துட்டு ஒரு மாதிரி கஷ்டப்பட்டே பார்த்துட்டு இருக்க. பரணி வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில் இருக்காங்க. அப்போ கனி கிட்ட போய் அங்கே ஒரு பூ இருக்குது, அதை போய் எடுத்துகிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல கனி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. மதனி இப்போதுக்கு இந்த பூவை எடுத்துகிட்டு வர சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த பூவை நான் வேறு எதுவும் ஒன்றுத்துக்கு வாங்கி வச்சிருந்தேன், ஆனால் இப்போ நமக்கு வேறு எதுக்கு யூஸ் ஆக போகுது, இங்கே பாரு அங்கே போய் இப்போ நான் ஒன்று பேசுவேன், நான் என்ன பேசினாலும் அமைதியாகவே இருக்கணும், சரி சரின்னு சொல்லணும், புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வர்றாங்க. வெங்கடேஷ் இந்த பூ வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks, நீங்கள் தானே எனக்கும் கனிக்கும் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்துட்டு கண்ணடிக்கிறாங்க. அது வந்துட்டு வெங்கடேஷ்க்கு புரிஞ்சிருது. மதனி அப்படின்னு சொல்லிட்டு கனி ஏதோ சொல்ல வர, ஓட்டவாய் வளரிடாத அப்படின்ற மாதிரி பரணி வந்துட்டு பார்வை காமிக்க, அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு கனி சொரிஞ்சுக்கிட்டே அமைதியாக நின்றுடுறாங்க. வெங்கடேஷ் வந்துட்டு ஆமாம் ஆமாம் நான் தான் வாங்கி கொடுத்தேன், நான் தான் வாங்கி கொடுத்தேன் ரெண்டுத்துக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. எல்லாத்துக்குமே வாங்கி கொடுத்தீங்களா வெங்கடேஷ், இதை ஃபஸ்ட்டே சொல்லலைல்ல, அப்புறம் என்ன நானும் வச்சிருப்பேன்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பூவை வந்துட்டு கையில் எடுக்கிறாங்க. உனக்காண்டி தான் வாங்கிட்டு வந்தேன், நீ வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு வெங்கடேஷ் சொல்ல, எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, சரி சரி நானும் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி வெங்கடேஷ் சொல்ல, இப்போ வேணாங்க நைட்டு தூங்க போகிற நேரத்தில் எதுக்கு போவேன், நான் நாளை காலையில் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரத்னா சொல்கிறாங்க. அதை பார்த்ததும் அப்பாடா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, சரி இவ்வளோ ஒரு விஷயத்துக்கு சம்மதிக்க வைக்கங்களையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திக்கு பரணி யோசிக்கா. அதே சமயத்தில் அந்த திக்கம் வந்துட்டு நம்மளால வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்காரு வெங்கடேஷ். நீ வை நீ வைக்கிற ஆட்டத்துக்கெல்லாம் ஆடுறேன்னு சொல்லிட்டு என்னை கோமாளின்னு நினச்சிடாத, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், நீ என்னோட வீட்டுக்கு வர்ற வரைக்கும் மட்டும்தான், அங்கே மட்டும் வந்துக்கோ அப்புறம் இருக்கு உனக்கு, இதெல்லாம் உன் மனசு மாறணும் தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ எடுத்த எடுப்புக்கெல்லாம் நீ வளைக்கிற வளைப்புக்கெல்லாம் நான் வர்றதுக்கு காரணம் என் வீட்டில் வந்து உன்னை வேலைக்காரியாக வைக்கணும் தான், அது வரைக்கும் உன் மனசை மாற்றுறதுக்கு என்னால் எவ்வளோ பண்ண முடியுமோ அத்தனையும் நான் பண்ணிட்டு தான் இருப்பேன், சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சா இங்கே இருக்கிறப்பயே சந்தோஷமாக இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்க. ரத்னா வந்துட்டு இந்த பூவை பார்த்து சிரிச்ச மணிக்கே நின்றுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருது.